வீட்டில் ஒரே எலி தொல்லையா இருக்கா? இந்த ஒன்றை மட்டும் தூவுங்க போதும். வீட்டில் எலிகள் வருவது என்பது ஒரு சாதாரண பிரச்சனையாக தோன்றினாலும் உண்மையில் அது மிகவும் ஆபத்தானது. எலிகள் வரும் இடங்கள் பெரும்பாலும் சமையலறை, குப்பை தொட்டி அல்லது உணவுப் பொருட்கள் வைக்கப்படும் மூலைகள்தான். அவை வீட்டில் நடமாடும் போது எலிகளின் கழிவு மற்றும் சிறுநீரால் பலவிதமான நோய்கள் பரவக்கூடும். குறிப்பாக லெப்டோஸ்பைரோசிஸ், சால்மோனெல்லா போன்ற ஆபத்தான நோய்களை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. எனவே இது சாதாரண தொல்லை அல்ல, ஆரோக்கியத்தை பாதிக்கும் பிரச்சனை என்பதால் உடனடியாக கவனிக்க வேண்டும். எலிகள் எங்கு இருந்தாலும் அவை உணவின் வாசனையால் ஈர்க்கப்படுகின்றன. அதனால் முதலில் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதே முக்கியம். குறிப்பாக சமையலறையில் சிந்திய உணவுகளை உடனடியாக அகற்றிவிடவும், உணவுப் பொருட்களை மூடி வைக்கவும், குப்பை தொட்டிகளை திறந்தவாறு வைக்காமல் மூடி வைப்பதும் அவசியம். இப்படி செய்வதால் எலிகளுக்கான ஈர்ப்பு குறையும். ஒரு சிறிய அலட்சியம் கூட அவற்றை வீட்டுக்குள் வர செய்வதால் சுத்தம்தான் முதலில் பாதுகாப்பு. இயற்கை வழிகளில் எலிகளை விரட்ட புதினா எண்ணெய் ஒரு சிறந்த தீர்வாகும். ஒரு சிறிய பஞ்சத்தில் சில துணிகள் புதினா எண்ணெயை ஊற்றி எலிகள் உலாவும் இடங்களில் வைக்கவும். இதன் வாசனை எலிகளுக்கு மிகவும் எரிச்சலாக இருக்கும். சில மணி நேரங்களில் அவை அந்த இடத்தை விட்டு ஓடிவிடும். புதினா எண்ணெயின் வாசனை குறைந்துவிட்டால் 2 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றுவது நல்லது. இதை தொடர்ந்து செய்தால் எலிகள் அந்த இடத்திற்கு பழகாது. அதேபோல் கிராம்பு, பட்டை, மிளகு ஆகியவற்றையும் பயன்படுத்தலாம். இவற்றை தூளாக்கி எலிகள் வரும் இடங்களில் தூவவும் அல்லது இவற்றை தண்ணீரில் கலந்து ஸ்ப்ரே பாட்டிலில் நிரப்பி தெளிக்கவும். இதன் வாசனை எலிகளுக்கு தாங்க முடியாதது. சிலர் பூண்டு அரைத்து அதையும் கலந்து விடுவர். இந்த வாசனை கலவை இயற்கையாகவும் ஆபத்து அற்றதாகவும் இருக்கும். வீட்டில் குழந்தைகள் இருந்தாலும் இது பாதுகாப்பான வழிமுறை. வெங்காயம் எலிகளுக்கு வெறுப்பான வாசனை கொண்டது. வெங்காயத்தை தோலுரித்து எலிகள் நடமாடும் இடங்களில் வைக்கவும். 2-3 நாட்களில் அது அழுகிவிடும் என்பதால் அவ்வப்போது மாற்றுவது அவசியம். இதேபோல் மிளகாய் விதைகளும் சிறந்த தீர்வு. வீட்டின் மூலைகளில் சிறிதளவு மிளகாய் விதைகளை தூவினால் அதன் காரத்தன்மை எலிகளின் மூக்கை எரிச்சலடைய செய்து அவை வீட்டுக்குள் வராது. வீட்டில் புதினா அல்லது யூக்கலிப்ட் செடிகளை வளர்ப்பது நீண்ட நாள் தீர்வாகும். இந்த வாசனை செடிகள் எலிகளையும் கொசுக்களையும் தூரத்தில் வைக்கும். வீட்டின் வாசனைக்கும் இது நல்லது. மேலும் சுவர்களில் உள்ள ஓட்டைகள், கதவு, ஜன்னலின் இடைவெளிகள் போன்ற நுழைவு வழிகளை அடைத்து விடுவது அவசியம். இவ்வாறு தடுப்புகளை அமைத்தால் எலிகள் நுழைய முடியாது. முடிவாக எலி விஷம் போன்ற ஆபத்தான முறைகளை தவிர்க்க வேண்டும். அது சிறு குழந்தைகள் அல்லது செல்ல பிராணிகளுக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக இவ்வாறு இயற்கையான வழிமுறைகளை பயன்படுத்துவது பாதுகாப்பானதும் பயனுள்ளதுமாகும். எலிகள் அதிகமாக இருந்தால் தொழில்முறை பூச்சி கட்டுப்பாட்டு சேவைகளை நாடலாம். ஆனால் தினசரி சுத்தம் மற்றும் இயற்கை வாசனை முறைகளால் இந்த பிரச்சனையை எளிதாக கட்டுப்படுத்த முடியும்.